அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர் ஜி. AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு பல்லி சொல்லும் பலன்கள். இது சகுனம்னு கூட சொல்லுவாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா பல்லி ஒரு பக்கம் சகுனம் சொல்லுச்சு அப்படின்னா அந்த காரியம் எதற்காக கத்துது, அது அப்படி சத்தம் போடுவதால் என்ன நடக்கும் என்பதை கிராமத்தில் நிறைய பேர்த்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். தெரியாதவர்களுக்கான பதிவு தான் இது. இந்த பள்ளியை கடவுளின் தூதன் அல்லது செய்தியாளர் அப்படின்னு பல புராண இதிகாசங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்புமிக்க இந்த பள்ளியின் செயலுக்கு பின்னால் பல அர்த்தங்கள் உள்ளன. நம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் பல்லி கத்தினால் நல்லது நடக்கும், சில இடங்களில் கத்தினால் தீமை நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்வது கேட்டிருக்கோம். இதுபோல் பல்லி நம் உடலில் எங்கு விழுந்தால் அதன் அர்த்தம் என்ன என்பதற்குண்டான பதிவும் கூட. இந்த பல்லி சத்தமிடுவதை கௌளி சாஸ்திரம் என சொல்வார்கள். பல்லி கிழக்கே சொல்லுமாகில் அதன் பலன் ராகு கிரகத்தின் சாராம்சத்தை பெற்றிருக்கும். இதன் காரணமாக எதிர்பாராத ஒரு பயத்தை, அசுப செய்தியை இது முன்கூட்டியே தெரிவிப்பதாக அர்த்தம். இதே அடுத்த வீட்டில் அல்லது காலி இடத்தில் இந்த பல்லி சகுனம் சொன்னால் உடனடியாக ஏதாவது ஒரு கெடுதல் நடப்பதாக அர்த்தம். குறிப்பாக உடல்நலம் இல்லாத பெரியவர்கள் மரணிப்பார்கள் என்பது இந்த கௌளி சாஸ்திரம். தென்கிழக்கு திசையான அக்னி மூலையில் இருந்து கொண்டு இந்த பல்லி சத்தமிட்டால் உடனடியாக கலகம் வரும் என்று அர்த்தம். இந்த நாளில் அல்லது இந்த நாளிலிருந்து ஒரு வாரத்திற்குள் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டு பகுதியில் யாராவது ஒருவர் மரணிப்பார் என்று அர்த்தம். தென் திசையில் இருந்து கொண்டு சொன்னால் செவ்வாய் கிரகத்தின் சாரத்தை பெற்றிருப்பதால் இதன் பலன் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று அர்த்தம். தெற்கு திசை அல்லது உங்களுக்கு வீட்டிற்கு அடுத்த வீடு அல்லது காலி இடத்தில் இருந்து இந்த பல்லி சத்தமிட்டால் எதிர்பாராத தோல்வி அல்லது துக்க செய்தி, இல்லை தொழிலில் வந்து விரயம் இப்படி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தென்மேற்கு மூலையில் இருந்து, அதாவது நிருதி திசைன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே இருந்து பல்லி சொல்வதற்கு அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா புதன் கிரகத்தின் சாரம் பெற்றிருக்கும். இதன் காரணமாக இந்த உங்கள் அதாவது உறவினர்கள் வருகையும் அந்த நண்பர்களால் நன்மையும் ஏற்படும் என்று அர்த்தம். மேற்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிட்டால் சனி கிரகத்தின் சாராம்சம் பொருந்தியிருக்கும். அதாவது சஞ்சலமான சோதனைகளும் சங்கடங்களும் ஏற்படும் என்பது எச்சரிக்கையாக இருக்கணும் நம்ம.
இதே மேற்கு திசையில் உங்கள் வீட்டிற்கு அடுத்த வீடாக இருந்தால் அல்லது காலி இடமாக இருந்து அங்கே வந்து சொல்லுமாயின் கெடுதல்கள் உடனடியாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று அர்த்தம். வடக்கு திசையான வாயு மூலையிலிருந்து வந்து பேசுமானால் சுப செய்திகள் வரும் என்று அர்த்தம். அடுத்தது, இந்த பல்லி நமது உடலில் எங்கு விழுந்தால் என்ன பலன் என்பதற்குண்டான ஒரு இது. தலையில் விழுந்தால், அதாவது ஆண் பெண் இருபாலருக்கும் தலையில் பல்லி விழுந்தால் அது மோதல்கள் ஏற்பட போகிறது அல்லது மரணம் பயத்தை குறிக்கும். கண்கள் மேலே விழுந்தால், அதாவது இடது கண் என்றால் ஆண்களுக்கு நல்ல காரியங்கள் நிகழும், பெண்களுக்கு அதாவது கணவனின் அன்பு கிடைக்கும். வலது கண் என்றால் ஆண்களுக்கு எதிலும் தோல்வியே நிகழும், பெண்களுக்கு மன அழுத்தம் மேலோங்கி இருக்கும். மேல் உதட்டின் மேல் பல்லி விழுந்தால் ஆண் பெண் இருவருக்குமே மோதல்களை சந்திக்க தயாராக இருக்கணும். அடுத்தது கீழ் உதடு என்றால் பெண்களுக்கு புதிய பொருள் கிடைக்கும், அத்தோடு ஆண்களின் நிதி லாபங்கள் பெறுவார்கள் என்று அர்த்தம். ஆண் பெண் இருவருக்கும் வலது பாதத்தில் பல்லி விழுந்தால் நோயால் கஷ்டப்பட வாய்ப்புகள் உள்ளது. அதுவே இடது பாதத்தில் விழுந்தால் அவர்களுக்கு தீமை நிகழப்போகிறது என்று அர்த்தம். பல்லி மார்பின் மேல் விழுந்தால் இருவருக்குமே நன்மைகள் ஏற்படும் என்று அர்த்தம். மணிக்கட்டு, வலது மணிக்கட்டில் பல்லி விழுந்தால் அது கெட்ட சகுனம், இடது மணிக்கட்டு என்றால் நன்மைகள் உண்டாகும். தோள்பட்டையில் விழுந்தால் ஆண் பெண் வலது தோள்பட்டையில் பல்லி விழுந்தால் எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்.
ஆண் பெண் இருவருக்கும் இருபாலருக்கும் எல்லா விஷயங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். இடது தோள்பட்டை என்றால்
இடது தோள்பட்டை என்றால் பேரின்ப செய்திகள் கேட்க வாய்ப்புகள் அதிகமாக வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான கிடைக்கும் என்று அர்த்தம்.
அதாவது இதுவரைக்கும் கிடைக்காத வாய்ப்புகள் உண்டாகும்.
கை விரல்களில் பல்லி விழுந்தால், அதாவது ஆண் பெண் இருவருக்கும் பரிசுகள் கிடைக்கும் என்று அர்த்தம். இடது கை விரல் என்றால் கவலைப்படக்கூடும் என்பது அர்த்தம். தொடையின் மேல் பல்லி விழுந்தால் அது கெட்ட சகுனத்தை குறிக்கும். ஆண் பெண் இருவருக்கும் வலது பக்கத்தில், அதாவது கழுத்தின் வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் இருபாலருக்கும், அதாவது ஒருத்தர் கூட ஒருத்தர் பகை உண்டாகும், மறைமுக எதிர்ப்புகள் உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இடது பக்கம் என்றால் எதிலும் வெற்றிகள் கிடைக்கும். இதை பள்ளி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. கடவுள் மனிதர்களோடு உரையாட பல வழிகளை கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்லி நம்ம பல புராண இதிகாசங்கள் சொல்லுது. அதில் ஒரு வகை தான் இந்த பல்லி சத்தமிடுவதும் நமது உடல் மீது விழுந்து ஒரு சில குறிப்புகள் நமக்கு காட்டும். இதை தெரிந்து கொண்டு கவனமாக இருப்பதற்காக தான் இந்த பதிவை செஞ்சுருக்கேன் நான்.
நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. இது போன்ற எளிய வழிமுறைகளில் உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி வகுப்பு வரும் 28ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு சென்னை அம்பத்தூரில் இந்த தாந்திரிக பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள ஆண் பெண் பேதம் கிடையாது. ஜோதிட ஞானம் தேவையில்லை. இந்த பயிற்சியானது உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்க்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் தான் கற்றுக் கொடுக்குறோம். இந்த பயிற்சி வகுப்பில் என்னென்ன கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாந்திரிக பரிகாரங்கள், எந்திரங்கள் எழுதும் முறை, பஞ்சபட்ச சாஸ்திரம், திருமண தடை நீக்குவதற்குண்டான வழிமுறைகள், வேலை கிடைக்க, குழந்தை பாக்கியம் உண்டாவதற்குண்டான வழிமுறைகள், கொடுத்த பணம் திரும்பி வருவதற்குண்டான எளிய வழிமுறைகள், இப்படி இது சம்பந்தமாக தான் பயிற்சி வகுப்புகள் நடக்கும். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளவும் என்னை நேரில் சந்தித்து உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். We Kishorji, AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், விஜயலட்சுமிபுரம், அம்பத்தூர் ஓட்டி பஸ் நிலையம் அருகில், சென்னை 53. தொலைபேசி எண்கள் 9566654582. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.